சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 30ஆம் நாள் 2024 ஆகஸ்ட் 15 வியாழக்கிழமை, 10ஆம் வளர்பிறை காலை 7:15 மணி வரை, கேட்டை விண்மீன் காலை 10:45 மணி வரை. இந்திய தன்னுரிமை திருநாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 830வது திருக்குறள். பகை நட்பாம் காலம் வரும் கால் முகம் நட்டு அகநட்பு ஒரீவிடல். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. சிறுமரு தண்டு வத்தேரமநாதர்கள் உருவமருவப்படாதொடும்பர்தம் முறைகோளேல் திருமருவும் பொய்கை சூழ்ந்த தேவன்குடி அருமருந்தாவன அடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்பூளை இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனை மென்முளை பார்ப்பதியோடுடனாகி இணையில் இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியமாக்கியவாறே. எந்த இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தன் தமிழ் கற்பிய வத்திவை வல்லார் பந்த மறுத்தோங்குவர் வான்மையினாலே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள், காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பெருந்தன் சாரல் வாழ்சிறை வண்டு பெடை புல்கி குருந்தம் ஏறி செவ்வழிபாடும் குற்றாலம் இருந்துள் தேரும் நின்றும் சமனும் எடுத்தாற்ப அருந்தன்மேய நன்னகர் போலும் அடியீர்கள் மாட வீதி வருபுனல் காழியார் மன்னன் கோடலின்று கொழுமுனை கூம்பும் குற்றாலம் நாடவல்லனல் தமிழ் ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பாட நம் பாவம் பறையுமே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 50. விருப்பமாயிது கேட்டினல் நெஞ்சமே விவளனுக்கு ஆளல்லார் பொறுப்பை நேர்தனம் சொரினும் அவர்கண்ணோர் உள்துணி துணையன்பும் திருப்பிடேல் அறந்தொழும்பர்தம் தொழும்பனாய்த் திரிந்து அவர் பணி செய்து இண்டு இருப்பயேல் மிக நல்லை இச்சொல்லை நம்பு இல்லையேல் பொல்லாயே. கைலை குருமணி அவர்களின் பதிற்றுப்பத்து அந்தாதி. அழிமிகு நோக்கால் தமிழகச் சான்றோர் துறவியர் ஆதியர் வந்து ஆதீனம் கலிமிகு உரையால் மீண்டும் காசினை போற்றவே விளங்கி எளியவர் உயர ஆறுமுகப் பேரிசைத்தவ சான்றோராம். தெளிவு சேர் குருவாலிங்கு செந்தமிழ் சிறப்பு தந்தாய் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.